வணக்கம், நான் டாக்டர் மைதிலி. இன்னைக்கு நிகழ்ச்சியில் நீரிழிவு நோய் பாதிப்பு இருக்குது அப்படின்றவங்களுக்கு உங்கள் ரத்த சக்கரை அளவை கட்டுப்பாட்டில் வைத்து பராமரிக்கக்கூடிய பன்னீர் பூக்கள், இந்த பன்னீர் பூக்களை கொண்டு எப்படி தேநீர் தயார் பண்ணலாம், இந்த தேநீர் குடிக்கிறதால நீரிழிவு நோய் பாதிப்பு மட்டும் கிடையாது, இன்னும் வேறு எந்தெந்த நோய்கள்லாம் ஏற்படாமல் தடுக்க முடியுன்றதை பற்றியும் இன்றைக்கி நிகழ்ச்சியில் தெளிவாக பார்க்கலாம். இந்த பன்னீர் பூக்கள் அப்படின்றது பொதுவாகவே நம்ம ரத்த சக்கரை அளவை கட்டுப்பாட்டில் வைக்கும். நான் சொன்ன மாதிரி, ஏன்னா fasting blood sugar, post prandial blood sugar, ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா மூணு மாதத்துக்கு உண்டான ஆவரேஜ் பிளட் சுகர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹெச்பிஏ ஒன் சி அளவு அதிகமாக இருக்கும் இல்லையா, ஏழு புள்ளி எட்டு புள்ளிலாம் இருக்குது அப்படின்னா கூட ஹெச்பிஏ ஒன் சி அளவு அதை சீக்கிரமே கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்து பார்டரில் பராமரிக்கக்கூடிய தன்மை பார்த்தா பன்னீர் பூக்கள் தேநீரில் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பேன்க்ரியாஸ் அப்படின்ற கணையம் உறுப்பை தூண்டி இன்சுலின் உற்பத்தியை சீராக வைக்கும். பன்னீர் பூக்களில் இருக்கக்கூடிய முக்கியமான வேதிப்பொருட்களும் ஊட்டச்சத்துக்களும் பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல கணையம் அப்படின்ற அந்த உடல் உறுப்பில் பீட்டா செல்களை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். இதனாலேயே பார்த்தா ரொம்ப குறிப்பாக நான் சொன்ன மாதிரி இன்சுலின் உற்பத்தியும் சீராக இருக்கும். நம்ம உடம்புல பொதுவாக ரத்த சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டில் வைத்து பராமரிக்கிறதுக்கும் ரொம்பவே உதவியாக இருக்கும். இதோட மட்டும் இல்லை, ரொம்ப குறிப்பாக நீரிழிவு நோய் பாதிப்பு இருக்கிற நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா அதை சரியாக கவனிக்காமல் சரியான ஒரு சிகிச்சை எடுக்காமல் விடும்போது பிற்காலத்தில் ரத்த சர்க்கரை அளவு அதிகமான காரணத்தினால நரம்பு மண்டலம் பாதிக்கும். இதை பார்த்திங்கன்னா டயபெட்டிக் நியூரோபதி அப்படின்னு சொல்லுவோம். இந்த நரம்பு மண்டலம் பாதிப்படையக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணக்கூடிய தன்மை பார்த்திங்கன்னா பன்னீர் பூக்களில் அதிகமாக இருக்கிறதுனால நரம்பு தளர்ச்சி, பொதுவாகவே நரம்பு தளர்ச்சி இருக்குது, இல்லை நீரிழிவு நோய் பாதிப்புனால நரம்பு பாதிப்படைந்து கை கால் மரத்து போகிற மாதிரி இருக்குது, உடல் முழுக்க நெருப்பு பற்றின மாதிரி எரியிற மாதிரி ஒரு உணர்வு ஏற்படும், குத்துற மாதிரி ஒரு ப்ரிக்கிங் சென்சேஷன் இருக்கும். இது மாதிரியான நோய் தீவிரம் இருக்குது அப்படின்னா அதை சரி பண்ணுறதோட மட்டும் இல்லை, நரம்புகளையும் நல்லா வலுவடைய செய்யறதுக்கு பன்னீர் பூக்கள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கிறதோட மட்டும் கிடையாது. நீரிழிவு நோய் பாதிப்பு அதிகமாயிடுச்சு அப்படின்ற பட்சத்தில் நிறைய பேர் சந்திக்கக்கூடிய பெரிய பிரச்சனை டயபெட்டிக் ஃபுட் அல்சர் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நீரிழிவு நோய் பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு கால்களில் குழிப்புண் வந்துடுச்சு அப்படின்னும் போது அந்த குழிப்புண்ணோட ரணம் கொஞ்சத்தில் ஆறாது. ஏன்னா ரத்த சக்கரை அளவு அதிகமாக இருக்குது அப்படின்னும் போது அந்த புண்ணோட ரணம் ஆறுறதுக்கு நாள்பட்டு மாத கணக்கு கூட ஆகலாம் இல்லையா. அந்த புண்ணோட ரணம் சீக்கிரமே ஆறுறதுக்கும் பன்னீர் பூக்கள் தேநீர் நீங்கள் இன்டேக்காக எடுத்துகிட்டே வர்றதால டயபெட்டிக் ஃபுட் அல்சரோட நோய் தீவிரத்தை படிப்படியாக கம்மி பண்ண முடியும். இப்போ இந்த பன்னீர் பூக்கள் தேநீர் எப்படி தயார் பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, பன்னீர் பூக்கள் அப்படின்னு நாட்டு மருந்து கடைகளில் கேட்டிங்கன்னா பேக்கெட்டில் ட்ரை ஃபார்ம், அதாவது வெயிலில் நல்லா காய வைத்து உலர்த்தி ட்ரை ஃபார்மில் விற்பாங்க. இதை வாங்கி வீட்டில் வைத்துக்கோங்க.
இரவு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி எட்டு பன்னீர் பூக்கள், சின்ன சின்னதாக இருக்கக்கூடிய அந்த பன்னீர் பூக்கள், அதிகபட்சம் எட்டு பன்னீர் பூக்கள், ஒரு ஏழுலேருந்து எட்டு பன்னீர் பூக்கள் வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு கிளாஸ் அளவு குடிக்கிற தண்ணியில் இந்த பன்னீர் பூக்களை தண்ணியில் ஊற வச்சுட்டு நீங்கள் அப்படியே படுத்து தூங்கிடலாம். அடுத்த நாள் காலையில் எழுந்ததும் இரவு முழுக்க ஒரு பத்து மணி நேரம் தண்ணியில் ஊறின அந்த பன்னீர் பூக்கள் இருக்கு இல்லையா, அந்த தண்ணியை நீங்கள் குடிச்சிடணும். எப்படின்னு கேட்டால், பன்னீர் பூக்களை நீங்கள் கையிலேயே எடுத்து நல்லா கசக்கி ஸ்குவீஸ் பண்ணிங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய சாறு அந்த தண்ணியில் இறங்கும். இதை கொதிக்க வைக்கணும்னு அவசியம் கிடையாது. அந்த பன்னீர் பூக்களை மட்டுமே எடுத்து தூர வீசிட்டு இந்த தண்ணியை நீங்கள் அப்படியே குடிச்சிடலாம். காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா காலை உணவுக்கு முப்பது நிமிடம் முன்னாடி, தேர்ட்டி மினிட்ஸ் பிஃபோர் பிரேக்ஃபாஸ்ட் இதை நீங்கள் குடிச்சிடலாம். ஆனால் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா டீ காஃபி வெது வெதுப்பான சூட்டில் குடிக்கிற பழக்கம் இருக்கும் இல்லையா, காலை முதல் உணவாக எடுக்கக்கூடிய அந்த ஒரு உணவு அப்படின்றது நல்லா வெது வெதுப்பான சூட்டில் குடித்தாதான் அந்த டே ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு ரெஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்டவங்களாம் இந்த பன்னீர் பூக்கள் இரவு முழுக்க தண்ணியில் ஊறி இருக்கு இல்லையா, அந்த தண்ணியை அப்படியே ஒரு கொதி கொதிக்க வைங்க. நல்ல ஒரு கொதி வந்ததும் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு வெது வெதுப்பான சூட்டில் வடிகட்டி இதை அப்படியே குடிச்சிடலாம். காலை முதல் உணவாக எடுத்தால் நல்லது. இல்லை நான் சொன்ன மாதிரி காலை உணவுக்கு முப்பது நிமிடம் முன்னாடி. இது நீரிழிவு நோய் பாதிப்பை கட்டுப்பாட்டு கொண்டு வந்து ரத்த சர்க்கரை அளவை பராமரிக்கிறதோட மட்டும் கிடையாது, நம்ம உடம்புல ரெண்டு முக்கியமான உடல் உறுப்புகளை தூய்மைப்படுத்தி ஆரோக்கியமாக செயல்பட வைக்கும். முதல் முக்கியமான உடல் உறுப்பு கல்லீரல் உறுப்பு. கல்லீரலில் தேங்கியிருக்க அத்தனை கழிவுகளை வெளியேற்றம் செய்து கல்லீரல் சம்மந்தப்பட்ட மஞ்சள் காமாலை, ஃபேட்டி லிவர் நோய் பாதிப்புலாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் ரொம்பவே கம்மி பண்ணுறதோட மட்டும் கிடையாது, நுரையீரல் உறுப்பை தூய்மைப்படுத்தி நுரையீரலில் தேங்கியிருக்க அத்தனை கழிவுகள் அந்த நச்சுக்களை வெளியேற்றம் செய்யும். ஆஸ்துமா நோய் பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணிடும். ஒருவேளை உங்களில் யாருக்காவது ஆஸ்துமா பாதிப்பு இருக்குது, வீசிங் அதிகமாக இருக்குது, மூச்சு விட ரொம்ப சிரமப்படுறீங்க அப்படின்னா அந்த மூச்சு திணறல் பிரச்சனையிலேருந்து படிப்படியாக வெளிவரத்துக்கும் பன்னீர் பூக்கள் தேநீர் அப்படின்றது ரொம்பவே உதவியாக இருக்கும். இப்போ இந்த பன்னீர் பூக்கள் தேநீர் எத்தனை நாட்கள் வரைக்கும் எடுத்துக்கலாம் தொடர்ச்சியான்னு கேட்டிங்கன்னா, டயபெட்டிஸ் இருக்குது, நீரிழிவு நோய் பாதிப்பு இருக்குது அப்படின்றவங்க தொடர்ச்சியாக ஒரு தொண்ணூறு நாட்கள் வரைக்கும் கூட எடுத்துக்கலாம். அதுக்கு மேலே எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு தகுந்த மருத்துவர் ஆலோசனையோடு நீங்கள் எடுத்துக்கிறது உங்கள் ஆரோக்கியத்துக்கு நல்லது. பொதுவாக ஒரு ஜென்ரல் ஹெல்த் கான்ஷியஸில் எடுக்கிறீங்க அப்படின்னும் போது ஒரு பத்து நாட்களுக்கு ஒரு தடவை ஈவினிங் நாலு இல்லை ஐந்து மணிக்கு டீ காஃபிக்கு பதிலாக குடிச்சிடலாம். அப்படி இல்லைன்னா காலை முதல் உணவாக கூட நீங்கள் எடுக்கிறத ஒரு பழக்கமாக கொண்டு வரலாம். ஆனால் டீ காஃபியோடு சேர்த்து கிடையாது, டீ காஃபிக்கு பதிலாக இந்த பன்னீர் பூக்கள் தேநீர் நீங்கள் எடுத்துகிட்டே வரலாம். இதோட மட்டும் இல்லை, இந்த பன்னீர் பூக்கள் தேநீரை தொடர்ச்சியாக அடிக்கடி எடுத்துகிட்டே வரவங்களுக்கு டோட்டல் கொலஸ்ட்ரால், ட்ரைக்ளிசரைடு, எல்டிஎல் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது லோ டென்சிட்டி லிப்போப்ரோட்டீன் அப்படின்ற நம்ம உடலில் இருக்கக்கூடிய ஒரு கெட்ட கொழுப்பு, இது எல்லாத்தோட அளவையும் கரெக்டான அளவில் பராமரிக்கும். கெட்ட கொழுப்பு அதிகமாகாமல் பார்த்துக்கும். இதனாலேயே பார்த்தா இதயத்துக்கு போகக்கூடிய ரத்த குழாய் உள்ள கொழுப்பு படியக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணி இதயத்துக்கு ரத்த ஓட்டத்தை சீராக வைத்து மாரடைப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் கொஞ்சம் கம்மி பண்ணுறதோட மட்டும் கிடையாது, தூக்கமின்மை பாதிப்பு இருக்குது அப்படின்றவங்களுக்கு அந்த பாதிப்புலேருந்து சீக்கிரமே படிப்படியாக வெளிவர உதவும். மன அழுத்தம் இருக்குது, எவ்வளோ ஸ்ட்ரெஸ் இருக்குது, டிப்ரெஷன் இருக்குது அப்படின்னாலும் அதை சீக்கிரமே சரி பண்ணும் இயற்கையாகவே. ரொம்ப குறிப்பாக தூக்கமின்மை பாதிப்பு, நான் சொன்ன மாதிரி தூக்கத்தில் நடு நடுவில் விழிப்பு வந்துடுது. இப்போ ரெண்டரை மூணு மணி அளவில் தூக்கத்தில் விழிப்பு வந்துடுது நடுராத்திரி, திரும்பவும் படுத்து தூங்குறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்றவங்களாம் இரவு தூங்க போகிறதுக்கு ஒரு முப்பது நிமிடம் முன்னாடி இந்த பன்னீர் பூ தேநீர் நீங்கள் குடிச்சிட்டு படுத்து தூங்குனீங்க அப்படின்னாலே நல்ல ஒரு ஆழ்ந்த தூக்கம் கொடுக்கறதுக்கு பன்னீர் பூக்கள் தேநீர் அப்படின்றது ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். இதனால் நீரிழிவு நோய் பாதிப்பு இருக்குது அப்படின்றவங்களாம் தொண்ணூறு நாட்கள் வரைக்கும் ரெகுலராக எடுத்துகிட்டே வரலாம் கண்டினியூஸாக. ஜென்ரல் ஹெல்த் கான்ஷியஸ் கருதி நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா பத்து நாட்களுக்கு ஒரு தடவை ஒரு கிளாஸ் எடுத்தாலே போதுமானது. தூக்கமின்மை பாதிப்பு இருக்குது அப்படின்றவங்க தொடர்ச்சியாக ஒரு முப்பது நாட்கள் வரைக்கும் இரவு உணவுக்கு ஒரு முப்பது நிமிடத்துக்கு அப்புறம் நீங்கள் இதை குடிச்சிட்டு படுத்து தூங்குறத ஒரு பழக்கமாக கொண்டு வரலாம். Thank you.